வணக்கம். சிக்கலான விஷயங்களை எடுத்து அது ரொம்ப தெளிவா எளிமையா புரிய வைக்கிறது தான் நம்ம நோக்கம். அந்த வகையில இன்னைக்கு நாம சுவிசேஷத்திற்கான ஒரு கட்டமைப்பு பத்தி தான் பார்க்க போறோம். உங்க நம்பிக்கைய மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறத பத்தி எப்பதாவது யோசிச்சிருக்கீங்களா? நிறைய பேருக்கு இது கொஞ்சம் பயமா இருக்கலாம். ஏதோ பெரிய ஆளுங்க மட்டும் பண்ற விஷயம், நாமெல்லாம் சும்மா பார்த்துட்டு போகணும்னு தோணும் இல்லையா? ஓகே, நாம உள்ள போறதுக்கு முன்னாடி நாம எல்லோரும் ஒரே விஷயத்த பத்தி தான் பேசிட்டு இருக்கோமான்னு தெளிவுபடுத்திக்கலாம். சுவிசேஷம் அப்படின்னா என்ன? நம்ம சோர்ஸ் படி ரொம்ப சிம்பிளா சொன்னா நற்செய்தியை அறிவிக்கிறது தான் அதோட அர்த்தம். இதுதான் நாம இன்னைக்கு பார்க்க போற எல்லாத்துக்கும் பேஸ்மெண்ட். இந்த பெரிய ஐடியாவை ஈஸியா புரிஞ்சுக்க நாம ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை ஃபாலோ பண்ண போறோம். முதல்ல சுவிசேஷத்துல இருக்கிற ஒரு சங்கடத்தை பத்தி பாப்போம். அப்புறம் மூணு வட்டங்களா பிரிச்சு பார்க்க போறோம். மைய பகுதி, உள்வட்டம், அப்புறம் வெளிவட்டம். கடைசியா இந்த பதினஞ்சு முறைகளையும் மொத்தமா ஒரு பார்வை பார்க்கலாம். இந்த முழு ஃப்ரேம் ஒர்க்கும் ஒரு சிம்பிளான ஐடியா மேல தான் கட்டப்பட்டிருக்கு. நம்மளோட செல்வாக்கு வட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமா பெருசாக்குறது. எப்படி ஆரம்ப கால சீடர்கள் செஞ்சாங்களோ அதே மாதிரி நமக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட இருந்து ஆரம்பிச்சு மெதுவா வெளியில போறதுதான் கான்செப்ட். சரி, வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். முதல் ஸ்டெப் மையப்பகுதி, அதாவது நம்மளோட பர்சனல் வாழ்க்கையிலிருந்து ஆரம்பிக்கிறது. இங்க இருக்கிற மெத்தட்ஸ் எல்லாம் ரொம்ப சிம்பிளானவ, நம்ம டெய்லி லைஃப்ல ஈஸியா செய்யக்கூடியவை தான். இதுல பெருசா ஒண்ணும் இல்ல, நாம ஏற்கனவே பண்ற விஷயங்கள் தான். உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரெண்டை சர்ச்சுக்கு கூப்பிடுறது, இல்லனா ரெண்டு பேருக்கும் பிடிச்ச ஒரு ஹாபி பத்தி பேசுறது, நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாமே உறவுகளை வளர்க்கறத பத்தினதுதான். ஆனா இங்க ஒரு முக்கியமான வார்னிங் இருக்கு. ஃப்ரெண்ட்ஷிப் பில்ட் பண்றது ஒரு நல்ல ஸ்டார்ட் தான், சந்தேகமே இல்ல. ஆனா அந்த நற்செய்தியை பகிர்ந்துக்கிற உரையாடலே நடக்கலனா இந்த முறையோட அசல் நோக்கமே ஆடிப்பட்டு போயிடும். ஓகே, நம்ம பர்சனல் ரிலேஷன்ஷிப்ஸை தாண்டி நம்ம சமூகத்துல எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம், அதுதான் நம்மள அடுத்த வட்டத்துக்கு, அதாவது உள் வட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. இது இன்னும் கொஞ்சம் பப்ளிக்கான மெத்தட்ஸ் பத்தினது. இங்க நாம இன்னும் கொஞ்சம் பப்ளிக்கா ஆக்டிவ் ஆகுறோம். எப்படின்னா, உங்க ஏரியாவுல வாலண்டியர் பண்றது, நீங்க அடிக்கடி போற காஃபி ஷாப்ல ஒரு நோக்கத்தோட இருக்கிறது, இல்லனா சோஷியல் மீடியாவுல உங்க நம்பிக்கைய பகிர்ந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான். இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் இருக்கு. ஜப்பான்ல சில டீம்ஸ் தெருவுல வர்ஷிப் மியூசிக் ப்ளே பண்ணுவாங்களாம். அதை கேக்குற மக்கள் அதுவாவே வந்து இந்த பாட்டோட அர்த்தம் என்னன்னு கேட்பாங்களாம். பாருங்க, இது ஒரு உரையாடல ஆரம்பிக்க எவ்வளவு பெரிய வாய்ப்பை உருவாக்குது. புகழ்ச்சி சுவிசேஷம் நடைமுறையில எப்படி வேலை செய்யுங்கிறதுக்கு இது ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். இப்போ நாம கடைசி வட்டத்துக்கு வந்தாச்சு, வெளி வட்டம். இங்க இருக்கிற முறைகளுக்கு கொஞ்சம் அதிக தைரியம், நல்ல பிளானிங், சில சமயங்கள்ல ஸ்பெஷல் ட்ரெய்னிங் கூட தேவைப்படலாம்.
இங்க நாம எதை பத்தி பேசுறோம்னா, தெருவுல நின்னு பிரசங்கம் பண்றது, வீடு வீடா போறது, இல்லனா ஒரு பெரிய கச்சேரி அல்லது நாடகம் மாதிரி ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றது, இந்த மாதிரி பெரிய முயற்சிகளை பத்தி தான். இதுல வேற வேற கல்ச்சருக்கு போய் நற்செய்திய சொல்றதும் அடங்கும். சரி, இதெல்லாம் ஏன் அட்வான்ஸ்ட் முறைகள்னு சொல்றோம்? ஏன்னா இதுல நிறைய சவால்கள் இருக்கு. மொழி பிரச்சனை, கலாச்சார வித்தியாசங்கள், வீசா, ஃபண்டிங், சமூக எதிர்ப்புன்னு லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கும். அதனாலதான் இதுக்கு நிறைய தயாரிப்பு தேவைப்படுது. ஓகே, நாம தனிப்பட்ட முறைகள், பொதுவான முறைகள், அப்புறம் மேம்பட்ட முறைகள்னு மூணையும் பார்த்துட்டோம். இப்போ இது எல்லாம் சேர்ந்து எப்படி ஒரு முழு படத்தை காட்டுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டேபிள்ல இருக்கிற ஒரு அழகு என்னன்னா, இது ஒரு முழு பயணத்தையும் நம்ம கண் முன்னாடி கொண்டு வருது. பாருங்க, ரொம்ப சிம்பிளான பர்சனலான விஷயங்கள்ல ஆரம்பிச்சு எப்படி ரொம்ப ஆர்கனைஸ்டான குளோபல் முயற்சிகள் வரைக்கும் போகுதுன்னு தெரியுதா? இது ஒரு கம்ப்ளீட் டூல் கிட் மாதிரி. சரி, எதுக்காக இந்த மெத்தட்ஸ் எல்லாம்? இது சும்மா பேசிட்டு போறதுக்கு மட்டும்தானா? இல்ல, இது வெறும் உரையாடலை விட ரொம்ப ஆழமான ஒரு விஷயம்னு நம்ம சோர்ஸ் சொல்லுது. நம்ம சோர்ஸ் படி இதோட அல்டிமேட் மோட்டிவேஷன் என்னன்னா, நரகத்தோட யதார்த்தத்தை பத்தி மக்களை எச்சரிக்கிறதும், இயேசு தன்னோட மரணத்தின் மூலமா அதுலேந்து தப்பிக்க ஒரு வழிய செஞ்சு கொடுத்திருக்காருன்னு காட்டுறதுதான். இதனால தான் இந்த முயற்சிகள் ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. ஆனா இந்த பயணத்துல தடைகளும் இருக்கும்னு சோர்ஸ் சொல்லுது. பயம், நம்மளோட பலவீனங்கள், தேவையில்லாத கவனச்சிதறல்கள், இதெல்லாம் தான் இந்த முயற்சிகளை தடுக்கிற முக்கியமான கருவிகளா பார்க்கப்படுது. அதனால இந்த சவால்களை பத்தி நாம கவனமா இருக்கணும். சரி, இவ்வளவு விஷயங்களையும் மனசுல வச்சுக்கிட்டு பார்த்தா நாம சொல்ல வேண்டிய ஒரே ஒரு மிக முக்கியமான செய்தி என்னவா இருக்கும்?
கடைசியா சோர்ஸ் ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு செய்தியோட இத முடிக்கிறாங்க. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா அவங்க கிட்ட இத சொல்ல மட்டும் மறந்துடாதீங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த ஃப்ரேம்வொர்க்ல இருக்கிற ஒவ்வொரு மெத்தடுக்கும் இதுதான் மையப்புள்ளி. ஆக இந்த கட்டமைப்பு உங்க நம்பிக்கைய மத்தவங்களோட பகிர்ந்துக்க ஒரு பிராக்டிக்கலான வழிகாட்டியா இருக்கு. இந்த விளக்கத்தை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.